இந்த விஷயத்தை ட்ரம்ப் பண்ணி முடிச்சிருவாரா? அதாவது பனாமா கால்வாய் அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும். பசிபிக் ஓசன்ல இருந்து அட்லாண்டிக் ஓசனுக்கு சரக்கு கப்பலை குறைவான தூரத்துல கொண்டு போகக்கூடிய ஒரு கால்வாய். இதனுடைய வரலாறு எடுத்து பார்த்தோம் அப்படின்னா 18ஆம் நூற்றாண்டுடைய தொடக்க காலகட்டத்தில் பிரிட்டிஷர்ஸ் அண்ட் அமெரிக்கன்ஸ் ரெண்டு பேருமே இந்த மாதிரி ஒரு குறுகிய வழியை கொண்டு வரணும் அப்படிங்கிற ஒரு யோசனையில இருந்தாங்க. ஆனா அதை நடைமுறைப்படுத்தினது பிரெஞ்சு. 1881 செயற்கை முறையில பனாமால ஒரு கால்வாய் உருக்கிறதுக்கு அடிக்கல் நடுறாங்க. கிட்டத்தட்ட 9 வருஷம் இந்த பணிகள் நடந்தது. அதுல 20,000க்கும் மேற்பட்ட மக்கள் இறந்து போனாங்க. ஏன்னா அந்த டைம்ல தான் எல்லோ ஃபீவர் அண்ட் மலேரியா அப்படிங்கிற மாதிரி டிசீஸ்லாம் வந்தது. போதுமான அளவுக்கு ஃபண்டும் கிடையாது. அதனால என்னவோ தெரியல, அந்த வேலைகள் அப்படியே கைவிடப்படுது. லேட்டரா இதை அமெரிக்கா கட்டணும்னு சொல்லி முடிவு பண்ணி 1903வது வருடத்துல அவங்களுடைய பணி தொடங்குறாங்க. இது 1914வது வருஷம் வரைக்கும் நீடித்தது. ஒரு வழியா இதை கட்டி முடிச்சிட்டாங்க. டோட்டலா சொல்லணும் அப்படின்னா கிட்டத்தட்ட 30,000க்கும் மேற்பட்ட மக்கள் இறந்து போனதாக சொல்லப்படுது. ஆனா இந்த கால்வாய் இருக்கிறது பனாமால. சோ அந்த நாட்டு மக்கள் இதை நம்ம கையகப்படுத்தணும் அப்படின்னு சொல்லி போராட்டம் பண்றாங்க. ஆனா அமெரிக்கா கொடுத்ததா கிடையாது. லேட்டரா இதுக்கு ஒரு ஒப்பந்தம் போடப்படுது. அதாவது 2000ல இதை உங்ககிட்ட ஒப்படைக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லி 1999 டிசம்பர் மாதம் பனாமா கிட்டே அந்த கால்வாயை ஒப்படைக்கிறாங்க. அப்படிப்பட்ட அந்த கால்வாயை தான் மறுபடியும் ட்ரம்ப் திரும்ப பெறணும் அப்படின்னு சொல்றாரு. அதற்கு காரணமா அவர் சொல்ற விஷயம் என்ன அப்படின்னா, சீனர்களுடைய ஆதிக்கம் அந்த பனாமா கால்வாயில அதிகமா இருக்கு. இதற்காகவா நம்ம திரும்ப கொடுத்தவங்க கிட்ட இது நம்ம நாட்டுடைய பாதுகாப்புக்கு அச்சுறுத்தலா இருக்கிறதுனால பனாமா கால்வாயை திரும்ப பெறணும் அப்படிங்கிற ஒரு கோரிக்கையை ட்ரம்ப் வச்சிருக்காரு. இதை குறித்து நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க.